Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி தைரியமாக இருக்கிறது அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வருது. அந்த நிறைய கமெண்ட்ஸில் ஒன்று பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் தைரியமானவங்க, உங்களுடைய தைரியம் வந்து எனக்கு இல்லை, நான் எப்படி வந்து இந்த குழந்தைய வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கவலையாக கமெண்ட் பண்ணுறீங்க. நான் வந்து தைரியமான பொண்ணே கிடையாது. ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கவி தைரியமானவ கிடையாது. எல்லாத்துக்குமே அழுகிறவ, எல்லாத்துக்குமே பயப்படக்கூடிய ஒரு பொண்ணு தான். அதாவது நல்லா இருந்த தன்னுடைய மக வந்து இப்படி ஆனதுக்கப்புறம் ரொம்பவுமே மனசு உடஞ்சி போய் எடுத்ததுக்கெல்லாம் அழுகிறது. அந்த அழுகை ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய குறித்த பயம், நாளைக்கு என்ன நடக்குமோ, எப்படி வந்து இந்த பிள்ளைய நான் காப்பாற்றுவேன், எப்படி வந்து கொண்டு போவேன் அப்படின்ற ஒரு பயம். அந்த பயத்திலே பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் அழுகிறது அழுகிறதுன்னு சொல்லி அழுதுகிட்டே என்னுடைய வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருந்தது. அழுகையோடு மட்டும் நிறுத்தலை. ஓகே, டாக்டர் எல்லாருமே கைவிட்டுட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து நாம் இருக்கக்கூடாது, நாம் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முட்டாள்தனமான முடிவுமே நான் எடுத்தேன். முடிவு எடுத்தேன். எடுத்துட்டு நானே வந்து எனக்குள்ளே யோசிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நாம் வந்துட்டு இன்றைக்கி வந்து சாகலான்னு முடிவு எடுத்தாச்சு, நாளைக்கு நம்ம செத்துடுவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்கும், சொந்த பந்தம் வருவாங்க, ஒரு நாள் அழுவாங்க, ரெண்டு நாள் அழுவாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹஸ்பண்ட், நம்ம பாப்பா, பையன் எல்லாம் என்ன ஆவாங்க, அவங்கள யார் வந்து டேக் கேர் பண்ணிக்குவாங்க. வைஷ்மா வந்து நான் சாப்பாடு ஊட்டலைன்னா சாப்பிட மாட்டா, நான் மருந்து கொடுத்தாதான் குடிக்குவா, எல்லாத்துக்குமே என் முகத்தை பார்த்து பார்த்து தான் எல்லா விஷயத்தையுமே பண்ணுவா. நாம் இந்த முடிவு எடுத்ததுக்கப்புறம் அந்த பிள்ளையோடைய நிலைமை என்னாகும் அப்படின்றத வந்து நான் யோசித்தேன். அப்படி யோசித்ததுக்கு அப்புறம் ஓகே, நாம் எடுக்கிறது வந்து தவறான முடிவு. ஒரு நாள் வந்து ரெண்டு நாள் வந்து சொந்தக்காரங்க பிள்ளைய பார்த்துக்குவாங்க, அதுக்கப்புறம் யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. அந்த பிள்ளை ஏங்கி ஏங்கியே ஒரு வழி ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை இதுதான் அப்படின்ற முடிவுக்கு வந்து நான் வந்துட்டேன். ஓகே, என்னை வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னை நிறைய பேர் திட்டவும் செய்யலாம். ஏன்னா அப்போ என்னுடைய மனநிலை வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்குள்ளேயே ஒரு கேள்வி, நம்ம அழுகிறதுனால ஏதாவது மாறப்போகுதா, நம்ம நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கவலைப்படுறதுனால ஏதாவது மாறப்போகுதா? எதுவுமே மாறப்போகு மாறப்போகிறது இல்லை. அதனால இப்போ நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றம் வந்திருக்குது, ஸ்பெஷல் சைல்டு தான் நம்மளுடைய குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைய எப்படி வளர்க்கணும், எப்படி கொண்டு போகணும், என்னென்ன பண்ணணும், அந்த வழியில் வந்து நாம் போகணும். அழுதுகிட்டு உக்காந்துருந்தா எதுவுமே மாற போகிறது கிடையாது. என்னுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அன்பான கணவன், ஆசைக்கு ஒன்று அந்தஸ்துக்கு ஒன்றுன்னு சொல்லி மகன் ஒன்று மகள் ஒன்றுன்னு சொல்லி கடவுள் கொடுத்தாரு. சந்தோஷமாக போய்கிட்டு இருந்த வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம், பாப்பா வந்து ஸ்பெஷல் சைல்டு தான், இதுக்கப்புறம் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எல்லா டாக்டர்ஸும் கை விட்டுட்டாங்க. ஓகே, கை விட்டுட்டாங்க. ஆனால் அந்த பிள்ளையும் நாம் கை விட்டுறக்கூடாது. இந்த நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை வந்துட்டு நாம் ஏற்றுக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி மூவ் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன். அந்த மாற்றத்தை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். அதனால் வந்து எனக்கு தைரியம் கிடைச்சிது. இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இப்போ எப்பேற்பட்ட மாற்றம் வேணாலும் உண்டாயிருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள, வீட்டில் பிள்ளைங்களோட, குடும்பத்தில் எந்த மாற்றம் வேணாலும் உண்டாயிருக்கலாம். அதாவது ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸ்க்கு கூட சொல்கிறேன், எப்பேற்பட்ட மாற்றம் வேணாலும் உண்டாயிருக்கலாம். அந்த மாற்றத்தை ஏற்றுக்குங்க. இப்போ உண்டாயிருக்க மாற்றத்தை ஏற்றுக்குங்க. மாற்றத்தை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்கு இல்லையா, அதுதான் தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். தைரியம் வேணும் அப்படின்றவங்க வாழ்க்கையில் இப்போ என்ன மாற்றம் வந்து உண்டாயிருக்கோ அதை ஏற்றுக்கிட்டு வாழ பழகுங்க. கண்டிப்பாக வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.